என்ன கோழி குஞ்சு வந்து பொரிச்சு ரெண்டாம் நாள் ஆச்சு. அதில் என்னென்னா ஒரே ஒரு கோழி குஞ்சு மட்டும் சேர்த்து கிடந்திருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து பார்க்க வந்தேன். அதில் மற்ற கோழியும் சேர்ந்து வீடியோ எடுத்துகிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி கோழி குஞ்சு எத்தனை இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா நேற்றுக்கெல்லாம் கரெக்டாக பார்க்க முடியலை, அது எலும்பவே இல்லை. இன்றைக்கி தான் எலும்பி இருக்கு போல இருக்குன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, ஒரு குஞ்சு இருக்குது. வாங்கி நல்லா மழை, ஆனாலும் பா கஷ்டப்பட்டு பொரிச்சிட்டு இந்த கூட்டுக்குள்ளெல்லாம் தண்ணியாக இருந்து ஆனாலும் பொரித்து எடுத்து வந்துட்டு இதில் என்ன வருத்தம்னா ஒரே ஒரு கோழி குஞ்சு செத்துருக்கு. அது செத்தது காணிக்கண்டாம், அதனால் அது மட்டும் அப்படி தூக்கி தூர போட்டுரும். இதில் பார்த்துருங்க எப்படி இருக்குது, அழகாக இருக்குல்ல. நம்ம வந்து இந்த கோழிக்கெல்லாம் அந்த ஸ்பெஷாலிட்டி இறலாம் ஒன்றும் வைக்கல, வச்சுருந்ததுக்குள்ள அவனத்தையும் மண்ணை தான் தூக்கி தட்டி வச்சுருக்கு. தண்ணி மட்டும் என்ன தான் பாம்பு பார்த்து வச்சுருக்கு. அங்கே இரு இற ஒரு சைடு கிடக்கு, இது ஒரு சைடு தின்னுட்டுருக்கு. இதை பற்றி என்னத்தை சொல்லுறதுக்கு, என்ன ஒரு கோழி குஞ்சு செத்து தான் வருத்தமாகி போச்சு. பொரிச்சு ரெண்டாவது நாள்ல ஒரு குஞ்சு செத்துருக்கு.